கரூர் அருகே பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவனத்திற்கு சொந்தமான உயர் அழுத்த பெட்ரோலியம் பைப் லைன் செல்லும் வழியில் தொழிற்சாலை கழிவுகளை கொட்டி மர்ம நபர்கள் தீ வைப்பு, பொதுமக்கள் அச்சம். கரூர் மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சியில் ஏராளமான டெக்ஸ்டைல் ஏற்றுமதி நிறுவனங்களும் பேருந்து கூண்டு கட்டும் நிறுவனங்களும் அமைந்துள்ளன. இந்நிறுவனங்கள் தங்களுடைய தொழிற்சாலை கழிவுகளை ஊராட்சியின் மூலமாக முறையாக அப்புறப்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஆத்தூர் சமத்துவபுரம் அருகில் கைவிடப்பட்ட கல் குவாரி பள்ளத்தில் தொழிற்சாலை ஒன்றிலிருந்து முறையாக அப்புறப்படுத்தாத கழிவுகளை கொட்டி மர்ம நபர்கள் தீ வைத்துள்ளனர். இதனால் தீ பரவி மளமளவென பற்றி எரிவதால் வானில் பல அடி தூரத்திற்கு புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. பொதுவெளியில் கொட்டப்பட்ட தொழிற்சாலை கழிவுகளில் இருந்து வெளியேறக்கூடிய புகைமூட்டம் காரணமாக அப்பகுதியினருக்கு சுவாச பிரச்சனை ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் ஆத்தூர் பகுதியில் செயல்படும் B P C L Bharat petroleum corporation limited நிறுவனத்திற்கு சொந்தமான ஹப் அமைந்துள்ளது. இந்த பிபிசிஎல் நிறுவனத்திற்கு செல்லக்கூடிய உயர் அழுத்த பெட்ரோலிய பைப்லைன் அமைந்துள்ள பகுதிக்கு அருகிலேயே தீ வைக்கப்பட்டுள்ளதால் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதேபோல அப்பகுதியில் தொடர்ச்சியாக தொழிற்சாலை கழிவுகள் கொட்டப்பட்டு தீ வைக்கப்படுவதாகவும் ஊராட்சி நிர்வாகம் கண்டும் காணாமல் இருப்பதாகவும் அப்பகுதியினர் குற்றம் சாட்டுகின்றனர்.